Sheelu கிச்சன்லேருந்து நீர் மோர் செஞ்சு காமிச்சிருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு அரை டம்ளர் தயிர், கட்டி தயிர் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை. இது வந்து நம்ம எலுமிச்சம்பழம் மரத்துலேருந்து இலை வாசத்துக்காக நான் வச்சுருக்கேன். இது ரெண்டு இலை போட்டால் போதும். இது இலை போட்டிருக்கேன். ஒரே ஒரு வெள்ளரி பிஞ்சு, ஒரு அரை ஸ்பூன் வந்து பெருங்காயப்பொடி, கால் ஸ்பூன் வந்து ஜீரகம். இப்போ நம்ம இதெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். எல்லாம் சேர்த்துட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி ஃபஸ்ட்டு அரைச்சிருவோம். இது ஐஸ் வாட்ரு தான், நான் ஐஸ் கட்டி போடலை, எனக்கு தொண்டை வலிக்கிறதுனால நான் ஐஸ் வாட்ரு மட்டும் சேர்க்க போகிறேன். இதில் கொஞ்சம் நான் கல்லுப்பு சேர்த்து இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இந்த தயிரை சேர்த்துருவோம். நம்ம தயிரை சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறலாம். நல்லா தண்ணியாக தான் இருக்கணும் இந்த இது நீர் மோர். நம்ம எலுமிச்சம்பழம் மரத்தோட இலை, கொழுந்து இலை போட்டுறதுனால புதினா மல்லி எல்லாம் போடக்கூடாது, அந்த இலை மட்டும்தான் போடணும். இப்போ இன்னொரு தடவை நல்லா அரை நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதுக்கு நல்லா வடிகட்டிடுவோம். நம்ம வந்து டம்ளருக்கு, சர்விங் டம்ளருக்கு மாற்றிடலாம். பாருங்க, இந்த லெமனோட இலை போட்டு அடைச்சது அவ்வளோ வாசமாக இருக்கும். இந்த மோர் குடிக்கிறதுக்கு நல்லா தாகமும் அடங்கும். நம்ம மேலே வந்து சும்மா லேசாக ஜீரக பொடி போட்டுக்கிறலாம். பார்த்திங்களா, நீர் மோர் ரெடி பண்ணியிருக்கேன். ஷீலு கிச்சன்லேருந்து நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். ஷீலு கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.